பரமசிவன் தேவியர்க்கு மூத்தமைந்தா, பக்தர் குறை தீர்த்தருளும் கரிமுகத்தா, கரங்குவித்து ஏத்துகிறேன் வந்து முன்னே கண்ணகியின் புகழ் பாடக் கருணை செய்வாய். சிரம்பணிந்து உனை வணங்கும் பக்தரெல்லாம் சீராக பூவுலகில் சிறந்து வாழ வரமொன்று தந்தருள வேண்டுமையா. பாலகணபதியே உன்னிருதாள் போற்றி போற்றி. கண்ணல் மொழி செட்டி நகர் பதியின் கண்ணே கனிவுடனே நின்றருளும் தாயே அம்மா, உன்னிருதாள் சரண் புகுந்தேன் ஓடி வாராய். உலகமெல்லாம் உய்ய நல்ல வரமும் தாராய். இன்னலுரு எம் தமிழர் இடர்கள் நீங்கி இன்பமுடன் இப்புவியில் நீடு வாழ்ந்து பின்னமிலாதுன்புகளை பாடுதற்கு தாயே பிணி தீர்த்து வரமருள வருகுவாயே. கார்மேவு மாநாகர் மகளாய் வந்து கருணை மழை பேராக வடிவும் தந்து திருமுகத்தின் ஒளிதறிக்கும் கண்ணினாலே தீவினையை நீ நிலத்தில் மறையச் செய்தாய். உன் அருள்முகத்தை காணவென அடியாரெல்லாம் ஆவலுடன் நாடி மனம் மகிழ்ந்து வாரார். வறுமை பிணி தீர்த்தருளும் தாயே எங்கள் செட்டி நகர் கண்ணகியே அருள் செய்வாயே. கிருபையுரு மாநாகர் மகிழ்ச்சி காண கீர்த்தியுடன் கோவலனார் கரந்தான் பற்றி எண்ணறிய பழிகள் பல வந்த போதும் இயல்பாக இல்லறத்தை ஏற்று நின்றாய். காண்பெரிய பேரொளியாய் கற்பை காத்து கண்ணவனை கனிவோடு அன்பு காட்டி வான்புகழ் வையமதில் தெய்வமான வடிவுடைய கண்ணகியே வருகுவாயே. கீதமுடன் அரசமுரம் ஓங்கி நிற்க கிருபையுடன் அருள் வேண்டி ஏங்கி நிற்க பாதமதில் பழமனைத்தும் படையலிட்டு பக்தரெல்லாம் புடை சூழ்ந்து பணிந்து போற்ற கீதமுறு கோவியர்கள் கவரி வீச கோகுலத்துச் சிறுவரெல்லாம் கூடியாட சீதலத்தில் சினம் தணிந்த தேவித்தாயே என் சிந்தையெல்லாம் குளிர வரமருளுவாயே. குருவாகி வைகாசி திங்கள் தன்னில் குவலயத்தே வரமருள வருவாயென்று பெருகி உளம் மகிழுதம் மகிழ்ந்து வாராய். பேரொளியே பேருதவி எமக்குத்தாராய். அருகி வரும் தமிழ் மரபு காக்க வேணும், அகிலமெல்லாம் அருமறைகள் ஓங்க வேணும். திருகி முலை தானறிந்து தெய்வமான தாயே செட்டி நகர் கண்ணகியே அருள் செய்வாயே. கூற்றமிலா நெஞ்சுடைய குமரப்பெருமாள் கூப்பிட்ட குரலுக்கு வந்தாயன்று சுற்றமெல்லாம் தேடி உன்னை அலைகின்றேனே சுந்தரியே உன் கருணை வேண்டுமென்று. கொற்றவனாய் பாண்டியனின் கொடுமை கண்டு கோபமுற்று கொடுந்தீயை பரவச் செய்து கற்றவர்கள் உள்ளமதில் கனிவாய் நிற்கும் தாயே கண்ணகியே வரமருள பருகுவாயே. கதியென்றும் இல்லை என ஏங்கி நின்ற கஜபாகு மன்னனுனை போற்றி என்று பதியமைத்து தேவி உன்னை ஈழ மண்ணில் பொன்னிலங்க உந்தனக்கு பூசையிட்டான். விதி என்ற மாந்தர் பயம் நீக்கினாலும் வீடு பேரடைகின்ற வழியும் காட்டி நதியாக வரமருளி நடுவாய் நிற்கும் நாயகியே வரமருள வருகுவாயே. கேடுபுரி மாதவியை மணந்த போதும் கேள்வியோடு மொழிதானும் பேசான் என்று ஈடுகிணை இல்லாத பெருமை கொண்டு இருள் சூழ்ந்த மனத்தினையும் ஈரம் செய்தாய். தேனமிர்த மொழிமாதர் மகிழ்ந்து போற்றும் தேவியரே எனக்கு வரம் தருவதெப்போ. வானுயர்ந்து வையகத்தோர் வணங்கும் எங்கள் வடிவழகி கண்ணகியே அருள் செய்வாயே. கைவிரித்து காவிரிப்பூம் மாந்தரெல்லாம் கண் கலங்கி கவலையுடன் ஏங்கி நிற்க பூவிரியும் சோலை எனப் பொலிவு கொண்டு பூமகளாய் பூதலத்தில் புனிதமானாய். என் ஆவியெல்லாம் உனை நினைந்து உருகுதம்மா ஆர்ப்பரித்து என் முன்னே தோன்றுவாயே. மேவி உனை கரம் குவித்து தொழுவேனென்றும் மேதினியில் வாழவரம் அருளுவாயே. குறவையுடன் மங்கை மட மாந்தரெல்லாம் கொடியிடையாம் மடியினிலே பிச்சை ஏந்தி நீரணிந்து நெற்றியிலே திலகமிட்டு நின்னாமம் சரணமென்று அலகும் பாய்ச்சி சீரணியாய் நடை தளர்ந்து போன காலும் சிந்தையெல்லாம் நினைக்குதம்மா உந்தன் நாமம். பூரணியாம் கண்ணகியே வந்து எங்கள் பூர்வவினை போக்கி பரமருளுவாயே. கோவேந்தன் பாண்டியனின் பாவத்தாலே கோவலனார் கொலையுண்ட சேதி கேட்டு ஓவென்று அலறி மனம் மிகவே வாடி ஒற்றைச் சிலம்புடைத்து உண்மை செய்தாய். மாகோபம் கொண்டந்த மதுரை நாட்டின் மாடிமனை மக்களெல்லாம் மடியச் செய்து பார்வேந்தன் பழவினைக்கு பாடமான தாயே செட்டி நகர் கண்ணகியே அருள் செய்வாயே. கவ்விய புல் நழுவ விட்ட கன்றைப் போல கதறியழும் தமிழர் நிலை போக்கவாராய். பவ்வியமாய்ப்பாரினிலே பரவி நிற்கும் பண்பான பழந்தமிழை பரவச் செய்வாய். திவ்யமாய் வழக்குரைத்து வாதம் செய்து திமிர் கொண்ட பாண்டியனின் கர்வம் போக்கி தெவ்விளமார் முலையழகாய் வடிவம் கொண்ட தாயே செட்டி நகர் கண்ணகியே அருள் செய்வாயே. பாடுகின்ற வாவி புகழ் மட்டு மண்ணில் பரிதவிக்கும் மக்கள் நிலை காணவாராய். தேடறிய செல்வமெல்லாம் தொலைந்த போதும் தேவிகுந்தன் பூங்கழல்கள் சரணமென்றே வாடுகின்ற வாழ்க்கைதனை போக்கி நல்ல வரமொன்று தந்தருள வாராயம்மா. கூடிழந்த குருவிகள் போல் தவிக்கும் எங்கள் குறையகல வரம் வந்து அருளுவாயே. பார்பூத்த மட்டு நகர் வந்தாய் வாழி, பயன் பூத்த பாண்டியனை மறித்தாய் வாழி, ஏற்பூத்த எந்தமிழர் இனிதாய் வாழி, இமயமென மேதினியில் இலங்கி வாழி, சீர்பூத்த செட்டி நகர் பதியே வாழி, சிறந்தாழ்த்தி பணிவோர்கள் சிறந்து வாழி, கார்பூத்த கண்ணகியுன் நாமம் வாழி, கரம்பூத்த மக்களெல்லாம் வாழ வாழி.
இந்த பாடலுக்கான கவி வரியும் ஆக்கமும் வழங்கியிருக்கின்றார் கொம்பு சந்தியான் என்று அழைக்கப்படும் கந்தையா நவரத்னம் அவர்கள். இந்த பாடலுக்கு இசையமைப்பு செய்திருக்கின்றார். அத்தோடு ஆடியோ மிக்சிங் மாஸ்டரிங் செய்திருக்கின்றார் மகேஸ்வரன் தீபன். இந்த பாடலை பாடியிருக்கின்றார் சண்முகம்பிள்ளை செல்வ பிரகாஷ். அத்தோடு இந்த பாடல்கள் அனைத்தும் தேனூர் என்று அழைக்கப்படும் தேற்றாத்தீவு கலைஞர்களின் படைப்பாகும். நன்றி.